என் அன்பு தங்கமே, இன்று மங்கள வெள்ளிக்கிழமையின் விடியலில் உனக்கு செய்வினை செய்ய நினைத்தவர்களின் இல்லத்திற்கு நான் புறப்படுகின்றேன். அது மட்டுமல்லாமல் அவர்களின் இல்லத்தில் ஒரு பொருளை நான் வைக்கவும் செல்கின்றேன். எதனால் அவர்கள் இல்லத்திற்கு செல்கின்றேன், அங்கு என்ன பொருளை நான் வைக்கப் போகின்றேன், அதனால் உனக்கு என்ன நன்மைகள் நடக்கப் போகின்றது என்பதனை உன் தாயானவள் உனக்கு இன்று சொல்லிவிடத்தான் வந்திருக்கின்றேன். நீண்ட நாட்களாகவே என்னுடைய பிள்ளை மனதிற்குள் மிகுந்த வேதனையோடு எப்பொழுதுமே சோகம் தோய்ந்த மனதோடு நின்று கொண்டிருக்கின்றாய். சந்தோஷம் எங்கே கிடைக்கும், அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது போன்ற ஒரு மனநிலைக்கு என் பிள்ளை நீ ஏற்கனவே தள்ளப்பட்டு விட்டாய். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எதனால், யாரால், எப்படி நடக்கின்றது என்பதனை உன்னால் சரியாக கணிக்க முடியவில்லை. என்ன நடந்தாலும் சரி, அதனால் நாம் ஒன்றுமே செய்ய முடியாது என்கின்ற ஒரு மனநிலைக்கு என் பிள்ளை வந்து விட்டாய். நம்மை விட எல்லோருமே அதிகாரம் படைத்தவர்களாக இருக்கின்றார்கள். நாமோ இதையெல்லாம் என்ன செய்ய முடியும்? நம் பக்கம் நியாயம் இருந்தாலுமே நம்மால் அதிலிருந்து மீண்டு வர முடியாது. இந்த வாழ்க்கையை நம்மால் காப்பாற்றிக் கொள்ள முடியாது என்கின்ற ஒரு மனநிலைக்கு என் பிள்ளை நீ வந்துவிட்டாய். உன்னுடைய மனநிலை என்னவென்று உணர்ந்ததனால்தான் உன் வராகி அம்மா உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு விஷயங்களையும் உற்று நோக்கி கவனிக்க தொடங்கிவிட்டேன். உனக்கு நடப்பது நன்மையா தீமையா, நாம் உன்னை இதிலிருந்து எப்படி மீட்டெடுக்கப் போகிறோம் என்பதனையெல்லாம் உன் தாயானவள் கவனிக்க தொடங்கிய பொழுதுதான் நான் புரிந்து கொண்டேன் உன் வாழ்க்கையில் இருந்த அந்த செய்வினையை. அதாவது உனக்கு கெடுதல் செய்ய நினைத்த ஒருவரினுடைய சூழ்ச்சியை நான் புரிந்து கொண்டேன். என் குழந்தை, உனக்கு பிரச்சனைகள் என்று எதுவும் இல்லை. இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைக்கின்ற அளவிற்கெல்லாம் பெரிய விஷயங்கள் எதுவும் இல்லை. நீ நல்லபடியாக நல்ல பிள்ளையாக வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டிய குழந்தை. உன்னை இங்கு சில பிரச்சனைகளினால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை வேதனைப்படுத்தி இருக்கின்றதை தவிர நீ செய்கின்ற அத்தனை செயல்களுமே நல்லதுதான்.
யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையும் நினைக்காமல், யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு தீங்கினையும் செய்ய வேண்டும் என்று எண்ணாமல் என் பிள்ளை நேர்மையான பாதையில் நடந்து கொண்டிருக்கின்றாய். நேர்மையான பல நல்ல விஷயங்களை நீ செய்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்கிறது என்றால் நிச்சயமாக என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்த சில விஷயங்களை நான் புரட்டி பார்த்த பொழுதுதான் புரிந்து கொண்டேன். ஒருவருக்கு நீ செய்த ஒரு மிக பெரிய உதவி இன்று அவர்களாலேயே உனக்கு கஷ்டமாக திரும்ப வந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, நீ செய்த உதவி இன்று உனக்கு திரும்பி இருக்கிறது என்றால் நீ என்ன நினைப்பாய் தெரியுமா? அம்மா, அப்படியானால் யாருக்கும் நாம் உதவி செய்யக்கூடாதா? அப்படி செய்கின்ற உதவி நமக்கு கஷ்டத்தை தான் கொடுக்குமா என்று. என் பிள்ளையே, உதவிகள் செய்வது தவறு கிடையாது. ஆனால் யாருக்கு செய்கின்றோம், எதற்காக செய்கின்றோம் என்பதில் கவனம் மிகவும் வேண்டும். ஒருவர் நம்மிடத்தில் கேட்கின்றார் என்பதற்காக அவர்களுக்கு நாம் நன்மைகளை செய்யலாம். ஆனால் உண்மையில் அந்த உதவி அவர்களுக்கு தேவைதானா? சரியானவருக்குத்தான் நாம் நல்லதை செய்கின்றோமா என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டுதான் அதை செய்திருக்க வேண்டும். அதையும் மீறி என் பிள்ளை ஒரு விஷயத்தை நீ செய்கிறாய் என்றால் அதன் பிறகு அவர்கள் நிச்சயமாக உனக்கு கொடுக்கப் போகின்ற துன்பங்களையும் நீ தாங்கித்தான் ஆக வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக என் குழந்தையே, ஒரு நன்மை இதில் உனக்கு இருக்கின்றது. இப்படி ஒரு துரோகத்தை சந்தித்து ஒரு அவமானம் உன் வாழ்க்கையில் வரும் பொழுது அவர்கள் நிச்சயமாக எந்த தெய்வத்தின் துணையையும் பெறப்போவதில்லை. ஆனால் உனக்கு ஒரு கஷ்டம் என்றவுடன் உன் வராகி நான் உன்னை தேடி ஓடி வந்து விட்டேன் அல்லவா? அதுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த வெற்றி. நீ பட்ட இந்த அவமானத்திற்கு உனக்கு கிடைத்த வெற்றி. உன்னுடைய நல்ல மனதிற்கு கிடைத்த வெற்றி. நல்லது செய்கின்ற எனக்கு எதுவும் துணை இல்லை என்று நினைக்கின்ற என் பிள்ளைக்கு நான் கொடுக்கின்ற மிக பெரிய வெற்றி. அதனால் நல்லது செய்தால் நமக்கு கெடுதல் தான் நடக்குமா என்று எண்ணாதே. நீ நல்லதை செய்வதனால்தான் இந்த தெய்வம் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்றது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, உன்னுடைய சந்தோஷம் உன் வாழ்க்கையில் உன்னை பின்தொடர்ந்து வருவதற்கு என்றென்றைக்கும் இந்த வராகி உனக்கு துணை இருக்கும் பொழுது இந்த தீய மனிதர்களை விரட்டி அடிப்பது ஒன்றும் அத்தனை பெரிய காரியம் அல்ல. இவர்களை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நான் விரட்டி அடித்து விடுவேன்.
நன்மையையும் பெற்றுவிட்டு உனக்கு செய்வினைகளையும் அவர்கள் செய்ய நினைத்தார்கள் அல்லவா? அவர்கள் நினைத்தது எப்படி என்று உனக்கு நான் சொல்கின்றேன். அவர்களினுடைய எண்ணங்கள் என்ன தெரியுமா? உன் வாழ்க்கையில் பல எதிர்மறையான எண்ணங்களை உனக்குள் புகுத்தி விட்டார்கள். யாருமே இங்கு நல்லவர்கள் இல்லை என்பது போலவும், நீ உதவி செய்தாலும் நான் உனக்கு துரோகத்தை தான் செய்வேன் என்பது போலவும், யாரையும் நம்பக்கூடாது, யார் என்ன செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பது போன்ற ஒரு நிலைக்கு மட்டுமல்ல, எந்த நேரத்திலும் இந்த துரோகத்தையே எண்ணிக்கொண்டிருக்கும்படி உன்னுடைய மனதிற்குள் பல தீய விஷயங்களை இவர்கள் புகுத்தி விட்டார்கள். இந்த நிலையிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்றால், இந்த நிலையிலிருந்து உன் வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டும் என்றால், முதலில் அவர்களின் இல்லத்தில் இருக்கின்ற அந்த விஷயத்தை தானே நான் சரி செய்ய வேண்டும். என் குழந்தையே, அவர்கள் இனி உனக்கு கெடுதல் நினைக்காதபடி அவர்களின் மனதிற்குள் நேர்மறை எண்ணங்களை நான் வைத்துவிட்டு வந்திருக்கின்றேன். எந்த காலத்திலும் தனக்கு உதவி செய்தவர்களுக்கு துரோகம் செய்யக்கூடாது. நமக்கு ஒரு கட்டத்தில் எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் உதவி செய்தவர்களுக்கு நாம் செய்த துரோகம் நம் குடும்பத்தையே அழித்து கொண்டிருக்கிறது என்பதனை அவர்களுக்கு புரிய வைத்து விட்டேன். இன்று இந்த விஷயத்தை தான் உன் வராகி நான் செய்ய போகின்றேன். அவர்கள் இல்லத்தில் இந்த ஒரு விஷயத்தை நான் முடித்து விட்டேன் என்றால் அதன் பிறகு உன் வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு குழப்பங்களும் எந்த ஒரு தேவையில்லாத சிந்தனைகளும் நிச்சயமாக இருக்காது. நீ பெற நினைக்கின்ற விஷயத்தை சர்வ நிச்சயமாக பெற்று விடுவாய். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மையான விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ பெற்றுக்கொள்ள தொடங்கி விடுவாய். எதையும் நினைத்து கலங்கி போகாமல் நமக்கு நடக்கவிருப்பது அத்தனையும் நம் கைகளை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து அதற்கு ஏற்றது போல இனிமேல் நல்ல மனநிலையோடு உன் வாழ்க்கையை எதிர்கொள்வாய். சுற்றி இருக்கின்றவர்கள் நடந்து கொள்கின்ற விதங்களை எல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு மனம் சோர்ந்து போய்விடாதே. எவ்வளவுதான் கொடுத்தாலும் போதாது, எவ்வளவுதான் செய்தாலும் நன்றி இருக்காது. அதனால் என் பிள்ளை இந்த நன்றி கெட்ட மனிதர்களை எல்லாம் மறந்துவிட்டு உன் வெற்றியை நோக்கி உன் பயணத்தை தொடர்ந்து கொண்டே இரு. உனக்கான அத்தனை சந்தோஷத்தையும் உன் கைகளில் நான் கொடுப்பேன் என்பதனை நீ மறக்க கூடாது. உன்னை தேடி வந்த இந்த வராகி ஒருவரின் வாழ்க்கையில் இது போன்ற ஒரு விஷயத்தை செய்ய போகிறேன். அப்படியானால் உனக்கு ஒன்று என்றால் நான் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
இந்த வராகி உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பொழுது என் பிள்ளைக்கு இனி எந்த ஒரு பயமும் வாழ்க்கையில் தேவையில்லை. அத்தனை துன்பங்களையும் கடந்து இந்த வாழ்க்கை இன்னமும் உனக்கு அதிகப்படியான சந்தோஷத்தை காண்பித்து கொடுக்கும். அது வரையிலும் என் பிள்ளை மன நிம்மதியோடு இரு. நடக்கின்ற அத்தனையும் நல்லதற்கே. வந்த சோதனைகள் அத்தனையும் இந்த மனிதர்களை உனக்கு அடையாளம் காட்டி கொடுப்பதற்கே. இதை புரிந்து கொண்டால் இனி உன் வாழ்க்கையில் வெற்றி எப்பொழுதும் உனக்கே சொந்தம். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.